Hi friends, அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். விஜயதசமி அப்படின்னு சொன்னாலே குழந்தைங்களோட கல்வி பயணம் வந்து தொடங்குற ஒரு விஷயம். நம்மளோட கல்வி பயணங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சரஸ்வதி தேவியை வந்து வணங்குற ஒரு விஷயம் இல்லைங்களா? இந்த நவராத்திரி நாளில் விஜயதசமி அன்னைக்கு நான் சாமி கும்பிடுறதுக்கு சின்னதாக படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடிச்சிட்டேன். சாம்பார் ரெடி பண்ணியாச்சு, வடை ரெடி பண்ணியாச்சு, கேசரி ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் வேணும் இல்லைங்களா? அதுக்காக ஸ்வீட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். It's on the way, இன்னும் அந்த ப்ரிப்பரேஷன் முடியல. இதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாமிக்கு வாழை இலையில ஒரு படையல் போட்டுடலாம். ஆதிரையோட கல்வி பயணம் வந்து ப்ரீ ஸ்கூல் நம்ம சேர்க்கல இல்லையா? இன்னைக்கு தான் வந்து அவங்களோட கல்வி பயணத்தை தொடங்கும் நாள். விஜயதசமிக்கு நாங்கள் சாமி கும்பிட போகிறத வாங்க பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் சரஸ்வதி தேவியை வழிபடுங்க. இந்த பிளேட்டில் இருக்க நெல்லில் தான் ஆதிரைக்கு ஃபஸ்ட்டாக லெட்டர் எழுத வைக்க போகிறோம். தமிழ் எழுத்து கொண்டு ஆரம்பிக்கலாம். ம்
ம் ம் அம்மா இலை போட்டாங்க, வடை வச்சிட்டாங்க. லட்டா?
லட்டு இல்லை சாமி, அது
லட்டு இல்லைப்பா, கேசரி. கேசரி அஜேஜி கும்பிட்டுட்டு சாப்பிடுப்பா. ம் சரி, எங்க போக சொல்றேன் நான்? ஜேஜி கும்பிடுங்க.
வடை குட்டி
ஆ, விழுந்து கும்பிடுங்க, ஜேஜி கும்பிடுங்க.
எழுதலாம், வாங்க போகலாம். ம் போங்க எழுதுங்க.
வா, இது எழுதலாம் வா.
எங்களுக்கு படிப்பு வேணாம், கேசரி தான் வேணும்.
இங்கே வா, இது மேலே தான் எழுதணும்.
இங்கே மாதிரி வேணாம்.
அம்மா இங்கே வா வா சொல்லு.
அசைமிதாதா
ஃபர்ஸ்ட் அம்மா இங்கே வா வா சொல்லு.
அம்மா இங்கே வா வா.
ம்
அசைமிதாதா
ம் தாத்தா அப்புறம்
தாத்தா தாத்தா இங்கே தாத்தா.
ம் இலையில் ஏ இரு இரு இலையில் சோறு போட்டு சொல்லு. சரி நம்ம எழுதலாம் எழுதலாம். இலையில் சோறு போட்டு சரஸ்வதி, இந்த விரல்ல தானங்க எழுதணும்.
ஆ எழுது எழுது. ஆ
அம்மா சரஸ்வதி தாயே, சரஸ்வதி நமஸ்துப்யம் வரவே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திக் பவஸ்துமே சதா.
ஆதிரை ஆ போட்டுட்டீங்களா?
ஏ சூப்பர்.
ஆதிரை ஒன் டூ த்ரீ சொல்லு. ஆ போட்டாச்சு. இப்போ நீ ஒரு நோட் எடுத்து நீ எழுதணும்.
ம்
ஒரு நாலு அஞ்சு சாமி எழுதணும். ம் ம் துணைன்னு போடணும். என்னப்பா
ம்
என்ன எழுதுறீங்க சத்யா?
எனக்கு பிடிச்ச சாமி பேர் எழுதுறேன்.
போதும், அஞ்சு எழுதுனா போதும்.
ம்
அஞ்சு எழுதுனா போதும். நீ எத்தனை எழுது?
நீங்கள்
எல்லாரும் தான் எழுதணும்.
நீங்கள் எழுதுங்க வாங்க. அது தள்ளுமா, அப்போ எழுதிட்டோம்.
தேதி என்ன ஆதிரை?
இரண்டு பத்து.
இரு இரு. ஓகே போதும். கேசரி சூப்பராக இருக்கு. பூவா சாப்பிட்டு பார்ப்போம்.
சாம்பாரும் அவ்வளோ அருமையாக இருக்கு.
Thank you. Vada.
வா. ம், எல்லாமே சூப்பராக இருக்கு. Wow, thank you.
Thank you. Aadhima, நீங்க பூவா சாப்பிடலையா? கேசரி மட்டுமா? சுச்சோ.
ம்.
Thank you சொல்லு எல்லாருக்கும். இந்தா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷைன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.